வணக்கங்க. நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த சைட்டுங்க. நிறைய வீடுகள் இருக்கிற ஏரியாங்க. பல்லடம் சிட்டிக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டருங்க. மாணிக்காபுரம் போகிற வழியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து ரெண்டே ரெண்டு நிமிஷங்க. இந்த பில்டிங்கே ஒட்டுன சைட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வீடு இடம் இருந்தால் சொல்லுங்கள், வீடு எடுத்து விற்று கொடுக்குறோம். இந்த சைட்டு வடக்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு 40க்கு 60, 2400 ஸ்கொயர் ஃபீட், 5.5 சென்ட்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இபி வசதி, தண்ணி வசதி, தார் ரோடு வசதி எல்லாமே இருக்குதுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பத்திர ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த சைட்டு குறைஞ்ச விலைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே ஒரு சென்ட்டின் விலை 4,80,000. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். விற்கிறவங்களும் வாங்குறவங்களும் மீட் பண்ணி பேசிக்கோங்க. நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம். தீபிகா.